ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ஆசை தான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு. ஆக்சுவலாக என்ன ரீசன்னா கண்டென்ட் இல்லைங்க, அதனால தான் நான் வீடியோவே போடலை. தொடர்ந்து உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி நானும் வீடியோ கொடுக்க முடியாது பாருங்களேன். அதனால தான் நான் வந்துட்டு வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் மட்டும் தான் நான் உங்களுக்கு நான் வீடியோ கொடுப்பேன், இல்லைனா வந்து வீடியோ கொடுக்க மாட்டேன். சரி, ஓகே, இன்றைக்கி எங்கே போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஊரில் உள்ள ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். நான் வந்துட்டு இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் நான் போனது கிடையாது இன்னுமே. ஊரில் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கோயில் வ சா பூஜை பண்ணிவிட்டு சாப்பாடு போடுவாங்க. அதனால் எங்கள் ஊரில் உள்ளவங்க வந்துட்டு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக போவாங்க. ஆனால் வந்துட்டு என்னையும் கூப்பிட்டாங்க, அண்ணியெல்லாம் ஆனால் போக மாட்டாங்க. இந்த அக்கா வந்துட்டு எங்கள் வீட்டில் யார் வாரீங்கன்னு கேட்டாங்க. எங்கே போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அண்ணி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ வேணா போ அப்படின்னாங்க. எப்படி இருக்குன்ட்டு நானும் பார்க்கணும், நானும் பார்த்தது கிடையாது. நான் வந்துட்டு சாய்பாபா கோயிலுக்கு மட்டும்தான் போவேன். மற்ற கோயிலுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமத்தில் உள்ள கோயிலுக்கெல்லாம் நான் இன்னும் போனதில்லை. அதுமாரி நிறையா இருக்குது நம்ம ஊரில். இந்த மாதிரி இந்த மாதிரி பூஜை பண்ணுற பூஜை பண்ணுறப்பெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு போடுவாங்க, ஊருக்கே போடுவாங்க, எல்லோரும் போய் சாப்பிட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு நான் மட்டும்தான் வரேன். ஆனால் அப்பா வந்துட்டு சாப்பிட போவாங்க அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு முன்னாடியே பிரியங்காவெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாளாம். நான் கேட்டேன்.
ଭାଇରାଲ ହେଇଯିବ। ସମସ୍ତେ ଦେଖେଇଦେବେ। ସମସ୍ତେ ଭାଇରାଲ, ଭାଇରାଲ ଆଣ୍ଟି ଭାଇରାଲ, ୟୁଟ୍ୟୁବରେ ଭାଇରାଲ। ହଁ, ତାକୁ ଟିକେ ଦେଖେଇ ଦିଅ, ତାକୁ ଟିକେ ଦେଖେଇ ଦିଅ।
இவங்க எல்லாருமே சாப்பிட தான் போகிறாங்க. இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான். பக்கத்து வீடுனா ரொம்ப பக்கம் கிடையாது, கொஞ்சம் தூரம் தள்ளி.
Hi Hi guys. Hi guys. Radhe Radhe Goji. Radhe Radhe.
ஏ ராதே ராதே, என்னடி ராதே ராதேனா? நம்ம சரண்யா சிஸ்டர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அவங்க சொல்லுவாங்களா ராதே ராதேன்னு. ராதே ராதே கோணா
ଠାକୁରଜୀ
ஏ
ଠାକୁରଜୀ ଠାକୁରଜୀ।
சுவாமி தெரியும்டி.
ରାଧେ ରାଧେ।
இங்கே பாருங்க, இது ஒரு குளமா இல்லை ஏரியான்னு தெரியல, ஆனால் தண்ணி நிற்கிதானா. கோயில் பக்கமாக நாங்கள் வந்துட்டோம். செப்பலை இங்கே கழட்டி போட்டு வர சொன்னாங்க, அதை நாங்கள் இங்கே நம்ம கழட்டி போட்டு போகலாம். கோயிலில் வந்துட்டு பாட்டு பா பாட்டு வந்துட்டு படிக்கிறாங்க.
அதனால தான் நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு மணிலேருந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்போ கரெக்டாக மணி மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு தான் நம்ம வந்தோம். நான் சொன்னேன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னேன். அந்த அக்கா அழைச்சிட்டு போனாங்க. சரி சாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. இங்கே தான் இருக்குது சாமி. இங்கே இருக்கிற சாமி வந்துட்டு ஆண் சாமி அப்படின்ட்டு ஸ்வைன்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நான் அந்த சைடு வரும்போது நான் கேட்டேன், இது என்ன கோயில்னு கேட்டேன். அப்போது பேர் சொன்னால் நான் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்துட்டு இது ஒரு ஆண் சாமின்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்க போனால் இது பெண் சாமி மாதிரியே தான் எனக்கு ஃபேஸ் கட்டை பார்த்தா பெண் பெண் சாமி மாதிரி தான் தோணுது எனக்கு. ஆனால் இது வந்து ஆண் சாமியாம். நானுமே அப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு காலைல விழுந்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியிலலாம் வந்து பூஜை நடந்துகிட்ருக்குது. இங்கே இருக்கார் பாருங்க கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஜெகநாத் இதை வச்சு தான் கும்பிடுவாங்க. பாருங்கள், கலசமெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு ராமர் லட்சுமணர்லாம் இருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம ஒரு இன்னொரு கோயில் நம்ம வந்துட்டு லட்சுமி நாராயணிட்ட நம்ம கோயில், இது குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குல்ல, அதுவுமே இது மாதிரி தான் வந்துட்டு முன்னாடி வந்து கிருஷ்ணர் வச்சு தான் பூஜை பண்ணுறாங்க. கிருஷ்ணர் ஜெகநாத் இருக்காங்க. இங்கே அதிகமாக கும்பிட்றது கிருஷ்ணர் கும்பிடுவாங்க. அங்கே தான் பாட்டு படிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
ରହିଥା, ଉଠାଉ ନାହିଁ, ଭିଡିଓ ହଉଛି। ଚାଲେ ଚାଲେ।
பிரியங்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நான் சாப்பிட போயிட்டேன். நான் இங்கே பாருங்கள் இலையை எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. சாப்பிட்ற இலையை பாருங்கள், குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இடத்த பார்த்தோன்னே எனக்கு மனசே சரியில்லைங்க. சாப்பிட்ற இடம் வந்துட்டு உக்கார்றதுக்கு பாய் போட்டிருந்தாங்க. இருந்தாலுமே அது தரை வந்துட்டு மண்ணாக இருந்துச்சு. அது மேலே தான் வந்துட்டு வாழை இலையை போட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழை இலையில சாப்பிட் சாப்பிடும்போது கூட ம மண் கண்டிப்பாக வரும். நானுமே சரி உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் உக்காந்தேன். ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாது. அந்த அக்காவுமே சரி வந்து சாப்பிடு சாப்பிடுன்னாங்க. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரியே மனசுக்கு தோணுச்சு. நிஜமாலுமே பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் நானும் வந்துட்டு உக்காந்தேன். ஆனால் வந்துட்டு இலையெல்லாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வைக்கவே இல்லை, சும்மா தான் கொடுத்தாங்க. அந்த இலையில பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுக்கு இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த பையன்கிட்ட ஒரு பையன்கிட்ட சொல்லி, ஏ தண்ணி கொண்டு வாடா அப்படின்னு அந்த சின்ன பையன் தான் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்ருந்தான். எல்லாருக்குமே அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி தண்ணி கொடுத்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இலையில வந்துட்டு இலையெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணாமல் தான் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம ஊரில் இலையெல்லாம் வாஷ் பண்ணுவாங்க. வாஷ் பண்ணால் கூட நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து தான் சாப்பிடுவோம். இங்கே சுத்தமாகவே கழுவலைங்க. அவன் வந்துட்டு கப்பை வந்துட்டு அவன் ஊற்றுறான்னு சொன்னான். நான் தான் பிடுங்கி குடுடா கப்பை குடுடான்னு சொல்லி நான் தான் ஃபுல்லாக வாங்கி நான் கழுவு. தரை வந்துட்டு மண் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அவங்க நடந்து போகிற மண்ணே கண்டிப்பாக இந்த வாழலையில் படும். அந்தளவுக்கு வந்துட்டு மண்ணாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு வேறு வழி தெரியல. சரி நம்ம சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் உக்காந்தேன். நான் இன்னுமே இது மாதிரி நான் வெளியில் போய் உக்காந்து நான் சாப்பிட்டதே இல்லை. இங்கே வந்து இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் ஒரு மேரேஜு கூட போனதில்லை. இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போவேன், போ கோயிலுக்கும் போனதில்லை. இந்த டைம் தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கே பிரசாதமாக கையில் கொடுப்பாங்க ஒரு ஒரு இதில், அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதிரி உக்காந்து நான் சாப்பிட்டதில்ல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே வந்துட்டு சாப்பாடு வந்து சாதத்தில் வந்துட்டு பப்பாளி பழம், பப்பாளி சாரி பப்பாளி பழம் இல்லை, திராட்சை பழம், அப்புறம் முந்திரி போட்டிருந்தாங்க. அது வந்து பச்சரிசி சாதத்தில் தான் போட்டிருந்தாங்க. இங்கே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. இங்கே எப்படின்னா சாப்பாடு இனிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வந்து கீரை பொரியல் அவள்கிட்ட காமிச்சு விட்டேன் என்னென்ன என்னென்ன கொடுத்தாங்கன்னு. சாப்பாடு போடுறதே ச பிடிக்கலைங்க எனக்கு. அப்படியே சிந்தி சிந்தி சாப்பாடு அப்படியே வந்துட்டு அப்படியே அள்ளி அள்ளி கொட்டுற மாதிரியே இருந்துச்சுங்க. குழம்புமே அப்படி தாங்க ஊற்றுனாங்க. அப்படியே ஊ கொஞ்சமாக அப்படியே ஊற்றுறது இல்லை, அப்படியே சாப்பாடுமே சரி கீழே சிந்தி சிந்தி எங்கே பார்த்தாலும் நடக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் ஒரு நீட்டாகவே பண்ணலைங்க. எனக்கு உண்மையே சொல்கிறேன், எனக்கு இப்படி இருந்தால் எப்படிங்க சாப்பிட்றது? நான் உண்மையில நான் கடவுளை மட்டும் தான் நான் நம்புகிறேன், கடவுளுக்கு மட்டும் தான் நான் பயப்படுவேன். சரி கடவுள் வந்துட்டோம், சாமி பார்க்குறதுக்கு வந்துட்டோம், நம்ம சாப்பிடாம கூடாதுன்ட்டு கொஞ்சமாக எல்லாத்துலேயும் கொஞ்சமாக லைட்டாக சாப்பிட்டா அது என்னென்ன வச்சாங்கன்ட்டா சாம்பார், கீரை பொரியல், அப்புறம் வந்துட்டு ஊறுகாய் ஊறுகாய் வச்சாங்க. ஊறுகாய் எப்படின்னா ஒரே இனிப்புன்னா இனிப்பு அப்படி. அது ஊறுகாயில் தெரிலங்க எனக்கு, அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு. இங்கே உள்ள டேஸ்ட்டு வேறு, இங்கே உள்ள டேஸ்ட்டு சாப் எனக்கு பிடிக்கல. இது மாதிரி சொல்லப்போனால் நம்ம ஊர் டேஸ்ட்டு வேறு. நம் அண்ணி செய்கிறது கூட நம்ம சாப்பிட்டுக்கிடுவேன் நான், பழகிருச்சு. ஆனால் இங்கே வித்தியாசமாக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் இனிச்சிச்சு. சாப்பாட்டில் வந்து திராட்சை பழம்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு எனக்கு, அப்படி தான் தோணுச்சு. இங்கே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது என்ன பூஜைன்னா எனக்கு தெரியலை. பாருங்கள், வேஷ்டி மறைச்சி வச்சு தான் பூஜை பண்ணாங்க. இந்த வீடியோ வந்துட்டு பிரியங்கா தான் எடுத்துகிட்டு இருந்தா. ஒடிசாவில் வந்துட்டு மற்ற ஃபங்க்ஷனை விட இந்த சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷன் மட்டும் நிறையா இருக்குங்க. அடிக்கடி இந்த ஃபங்க்ஷன் தான் வைப்பாங்க. சாமி பூஜை பண்ணிவிட்டு சாப்பாடு இது தாங்க அடிக்கடி. மற்றபடி எந்த ஃபங்க்ஷனுமே இந்த ஊரில் வந்துட்டு பார்க்க முடியாது. சாமி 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 மட்டும்தான், சாமியை மட்டும்தான் கும்பிடுவாங்க.
Hi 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 hi.
ହାଇ କର, ହାଇ ହାଇ କର, ହାଇ।
அந்த அக்கா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போவே நான் இலைய மடக்கிட்டேன். கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நான் எந்திரிக்கவே இல்லை. அவங்க கூட போகலாம், நம்ம விட்டு போகக்கூடாதுன்ட்டு உட்காந்துட்டு தான் இருந்தேன். மற்றவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் இங்கே பாயாசம்னு ஒன்று கொடுத்தாங்க. அதை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பாயாசம் வந்து எப்படி தெரியுமா, அது எனக்கு சொல்ல தெரியலைங்க. அரிசி அரிசி பாயாசம் மாதிரி இருந்துச்சு. அதை நான் வேண்டான்ட்டேன். பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, வேண்டான்னு சொல்லிட்டேன். சரி அந்த அக்கா நான் இலைய எடுத்துக்கிறேன்னாங்க. வேண்டாம் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னேன். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறேன்னா அவங்களுக்கு தெரியும், அதனால டிஸ்டர்பாக இருக்குன்னு நாங்கள் எடுத்துகிட்டு வரேன்னாங்க. வேண்டாம் நானே கொண்டுட்டு வரேன் அப்படின்ட்டு நம்ம எச்சியில் யாரையும் நம்ம எடுக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எடுத்துகிட்டு தான் வந்தேன். நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே இந்த சைடு வந்துட்டோம் வெளியில். இதான் வெளியில் வெளி சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதான் கோயில். இப்படியே வந்தோம்னா பாருங்கள், இது ரோடு. இது வந்துட்டு ஊருக்குள்ளே போகிற ரோடு, நம்ம கிராமத்துக்குள்ளே போகிற ரோடு. இந்த ரோட்டுக்குள்ளே நம்ம கொஞ்சம் வீடு தாங்க இருக்குது. நம்ம நம்ம வீட்டு பக்கத்துலலாம் இருக்கிற வீடு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயல் தான் இருக்கும். நான் உங்கள்கிட்ட நான் காமிச்சிருப்பேன். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிராமத்தை சுற்றி பார்க்கலான்னு போட்டு போட்டிருப்பேன். இதையுமே பாருங்கள், இந்த சைடெலாம் நான் எடுத்திருக்க மாட்டேன் மேக்ஸிமம். அதனால் பாருங்கள், இங்கே உள்ள இடமும் பாருங்கள். அதனால தான் நான் ச வெளியில் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து கிரிக்கெட் கிரவுண்டுங்க. இங்கே தான் ஸ்வைனெல்லாம் விளையாட வருவான். இது வந்து மெயின் ரோடு. அங்கே ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு கார் போணுச்சா, அதான் மெயின் ரோடு. இந்த ரோட்டு வழியாக தான் நான் வந்துட்டு பூரி கோயிலுக்கெல்லாம் போகிறது. இந்த ரோடு தான் எங்களுக்கு. இந்த ரோட்டில் இந்த சைட்லலாம் பஸ் ஏறிக்கலாம். நம்ம இப்படியே தான் போகணும் நம்ம வீட்டுக்கு. அந்த அக்கா வந்துட்டு யாருக்கூடவோ ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அவங்க வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி அந்த அக்காட்ட சொல்லிவிட்டு நம்ம மட்டும் போகலாமான்னு கூட நினச்சேன். ஏன்னா பிரியங்காலாம் எங்கே போனான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அக்காவே வந்துட்டாங்க, வா போகலாம் அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் போகிறோம். சப்பல் வந்து அந்த சைடு கிடக்குது, நாங்கள் வந்துட்டு இந்த சைடு வந்துட்டோம். சரி இந்த சைடு ரோடு ரோட்டு மேலே போய்க்கலாம் அப்படின்னாங்க. இந்த சைடில் நான் காமிச்சிருக்க மாட்டேன் வீடியோவில், பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள்.
இப்போ சாப்பிட வந்தாங்களா, இது வந்துட்டு காசு கொடுக்கணும்னு சொன்னாங்கங்க. எப்படின்னா எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் கோயிலில் இந்த மாதிரி சாப்பாடு போட்டால் காசு கொடுக்கணும். ஆனால் இங்கே காசு வாங்குறாங்க. நூறுரூபான்னு சொன்னாங்க அண்ணி. அதை அப்பா வந்து கொடுத்துருப்பா கொடுத்துருவாங்க அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்துட்டு சாப்பாடை வந்துட்டு நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோணுது. நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நான் நாயெல்லாம் அங்கே நிறைய நின்றுட்டு இருந்துச்சு. சப்போஸ் இலையில சாப்பாடு இருந்துச்சு தான், ஆனால் வந்துட்டு நாய் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் யோசனை வந்துச்சு, ஓ இது காசு வேறையா அப்படின்னு நினச்சிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ச சாப்பாடு பாத்திரமெல்லாம் இங்கே தான் இருக்குது. கொஞ்சம் நீட்டாக செஞ்சுருந்தா உண்மையில் நான் வந்துட்டு திருப்தியாக சாப்பிட்ருப்பேங்க. எனக்கு வந்துட்டு ஒரு மனசே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் என்னால் சாப்பிட முடியலை. அதுவுமே இல்லாமல் இங்கே டேஸ்ட்டெல்லாம் வேறு வேறு மாதிரியாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலுமே சவுண்டு கேட்கும் உங்களுக்கு, பாட்டு ஓடுற சவுண்டு கேட்கும். அது வந்து பாட்டு வந்துட்டு இவங்க பாடுறது தான், அதுவுமே கேட்குது பாருங்களேன். நான் அப்பயுமே வந்துட்டு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன். ஆனால் இருந்தாலுமே அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கிறதுனால வந்துட்டு எனக்கு கேட்குது எப்படியுமே அந்த பாட்டு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குளம் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதை இந்த டைம் நல்லா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு தான் நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அங்கே உள்ள இடமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் வந்து ஸ்வயன் கூட வந்தேன். பூரி கோயிலுக்கு போகும்போது இந்த சைடு தான் நான் நடந்து வந்தோம் அந்த பஸ் ஏறுறதுக்காக. பாருங்கள், செவ்வந்தி பூ போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டு சைடுமே சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லை இந்த இடத்துல. இப்போ தான் பூ போட்டிருக்காங்க. இது என்ன பூன்னு தெரிலங்க, வெள்ளை கலரில் இருக்குங்க அந்த குளத்துக்குள்ளே. சரி, அப்படியே அழகாக இருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, அதிகமாக நித்திய கல்யாணி பூ போட்டிருப்பாங்கன்னு. இதுதான் எங்கள் சாமிக்கு வச்சு கும்பிட்றாங்க. இங்கேயுமே பாருங்கள், அதே மாதிரி தான் நித்திய கல்யாணி பூ இருக்குது. அப்புறம் செவ்வந்தி பூ போட்டிருக்காங்க பாருங்கள் ரெண்டு சைடுமே. இது யார் வீட்டு நில இடமெல்லாம் இல்லைங்க. இது வந்துட்டு ரோடு வந்து கவர்மெண்ட் போட்டு கொடுத்த ரோடு தான். இருந்தாலுமே இந்த ரெண்டு சைடுமே பூச்செடி வரலையும் அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்லேயுமே இந்த டைம் அறுவடை முடிஞ்சிருச்சுன்னா செவந்தி பூ தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா போன டைம் போடும்போது செவந்தி பூவில் ரொம்ப லாபம் வந்துச்சுங்க உண்மையில். அதனால தான் எந்த டைமும் செவந்தி பூ தான் போடணும். அந்த அக்கா வந்துட்டு வந்த வழியே போகணுன்னாங்க. நான் சொன்னேன் அந்த வழியே வேண்டாம், ரொம்ப காடாக இருந்துச்சு, வேறு வழியில் போகலாம் அப்படின்னா. ஆனால் அந்த அக்கா வந்துட்டு இல்லை நான் இந்த வழியே போகிறேன் அப்படின்னாங்க. இங்கே உள்ள வீட்டை பாருங்கள். இதுக்காக நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இப்போ இந்த வழியாக நான் போக போகிறதில்ல, அந்த அக்கா மட்டும் தான் போவாங்க. நான் வந்துட்டு வேறு வழியாக போக போகிறேன். பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பூ பாருங்கள், அழகாக போட்டிருக்காங்க. பூ சூப்பராக இருக்குது.
சரி, கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்கெல்லாம் நாம் சாப்பிட்டுட்டு வந்தவங்க பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்னை கூட்டிகிட்டு போக சொல்லி, வேறு வழி வேறு வழியாக. அதனால தான் அவங்க வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அது வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம போக போகிறது இந்த வழி, இந்த வழியாகவும் நம்ம போகலாம். ரெண்டு வழியும் ஒரே வழி தான். இருந்தாலுமே அந்த அக்கா வந்துட்டு இந்த வழி வரமாட்டாங்க போல், சண்டையாக இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அந்த காட்டுக்குள்ளே விழுந்து போகிறாங்க. பாருங்கள், இங்கெல்லாம் நெல் எப்படி நல்லா காஞ்சி போச்சு, அறுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் இந்த வழி வந்துட்டு நான் ஒரு நாள் வந்திருக்கேன். எப்போன்னா மழை டைம் அப்போ, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் அண்ணி வந்து இங்கே தான் பூ பறிக்க வருவாங்க. பூ வந்துட்டு பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பூ கேட்டேன். இந்த எருக்கு செடின்னு சொல்லுவாங்கள்ல, எருக்கு செடியில் ஒரு பூ பூக்கும்ல, எருக்கம்பூ, அந்த பூ பிள்ளையாருக்கு வைக்கிறதுக்காக நான் கேட்டேன். அண்ணி வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் அதான் பறிக்க வந்தாங்க. சரி, அண்ணி போய் ரொம்ப நேரம் ஆச்சு, நம்மளும் போய் பறிச்சுட்டு வரலான்ட்டு நான் இந்த சைடு மட்டும் நான் வந்துட்டேன். வந்து இந்த சைடு மழை பெஞ்சதுனால இந்த வழி எப்படி தெரியுமா இருந்துச்சு, ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சு, நடக்க முடியல. வழுக்கி விழுந்துட்டேங்க அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. நல்ல ஞாபகம் இருக்குது, மறக்க முடியல. அப்போ நான் வந்துட்டு புது சேரீ கட்டியிருந்தேன். புது சேரீ கட்டி பூஜை பண்ணுறதுக்காக நான் ரெடியாக இருந்தேன். பூக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரின்னுட்டு அண்ணியை பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து விழுந்து எந்திரிச்சு மறுபடியும் போய் குளித்து ரொம்ப கஷ்டமாயிட்டு இந்த போகிறா பாருங்க, இவளை வீடியோ எடுக்கிறேன்ட்டு.
କହିବ ନାହିଁ। ନାଳବନ୍ଧରେ ନେଇ ସେପଟେ ଛାଡ଼ିବ। ନାଳବନ୍ଧରେ ନେଇକି ସେପଟେ ଛାଡ଼ିଲେ ଏପଟେ ନେବୁ ନାହିଁ। ଅଇଁଠା ପତ୍ର ଅଇଁଠା ପତ୍ର ଅନେଇଲୁ କ୍ଷୀରି ଚାଟିଦେବ ମରିଯିବ ରାତିରେ କଥା।
ସେ ଭାଉଜ, ସେ ଭାଉଜ।
இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க ஆடு ஓட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க வந்து ஒட்டோன்னு சொல்லுவாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு என்னை அடிக்க வந்தாங்க, சும்மா விளையாட்டாக தான் அடிக்க வந்தாங்க. அங்கே இருக்கு பாருங்கள் பால்வாடி. இப்போ தெரியுமா, நான் வந்துட்டு அந்த ரோடு வழியாக வந்தால் அது பால்வாடி ரோடு, இந்த வழியாக போகிறது நம்ம வீட்டுக்கு போகிற ரோடு. இதுதான் நம்ம ஊர், பார்த்துக்கோங்க. சுற்றிலும் நம்ம ஈஸியாக வந்துக்கலாம். எங்குமே ரோடு வந்து பூந்து பூந்து போகலாங்க. ரோடு நிறைய போகுது நம்ம வீட்டு பக்கமெல்லாம். இது வீடா இல்லை மாட்டுக்கொட்டாயான்னு எனக்கு தெரியலை. இந்த பக்கம் உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி இந்த வீடியோலலாம் காமிச்சிருப்பேன். நானும் அண்ணியும் இங்கே தான் பூ பறிக்க வந்தோம், உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அந்த வழி தான் இது.
கொஞ்சம் லேட்டாகிட்டு பூவா வேற விட்டுட்டு வந்துட்டேன். பூவா வந்து எந்திரிச்சிட்டான். நான் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கும்போது தான் வந்தாங்க. அண்ணி சொன்னாங்க, நான் ஊட்டிக்கிறேன், நீ போ போய் சாப்பிட போன்னாங்க. அதுக்காக தான் வந்தேன். ஆனால் பூவா வந்துட்டு என்னை தேடி இருப்பான். இப்போ வந்துட்டு நான் வந்து இங்கே போக போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்கள்ட்ட நான் வந்துடுவேன். அவங்க வந்துட்டு கேட்டாங்க, நீ ஏன் அங்கே போகிறேன்னு வழி தெரியலையான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும், ஆனால் இந்த பக்கமாக உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் போகிறேன். இந்த இடம் இந்த ஃபுல்லாக வயல் தாங்க. நான் ஏற்கனவே வயல் வயல்கிட்டலாம் போய் நான் வீடியோ எடுத்திருப்பேன். அந்த வயல் தான் இது. இங்கே அதிகமாக செம்பருத்தி செடி பாருங்கள், லைனாக வச்சுருப்பாங்க இந்த சைடு. அதை காமிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சூரியனை பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த சைடு வந்து மழை டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பனி எந்த அளவுக்கு பெஞ்சிட்ருக்குன்னு தெரியுதா? ரொம்ப செம்ம குளிராக இருக்குதுங்க. ரெண்டு நாளாக செம்ம பனி பெய்யுது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு நாளாக பனி கம்மியாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் மழை பெஞ்சால் இங்கே கொஞ்சம் பனி கம்மியாகும். அங்கே மழை இல்லைன்னா இங்கே பனி அதிகமாக இருக்கும். நான் திரும்ப போகிறேன். அப்படியே காமிச்சிட்டு உங்கள்கிட்ட ஊரையும் காமிச்சிட்டேன் ஓரளவுக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள இடத்த மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இன்னுமே நிறைய இடம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. நான் சப்போஸ் வேறு வேறு இடத்துக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன், உங்கள்கிட்ட நான் காமிச்சிக்கிறேன். நம்ம வீட்டு பக்கமாக நம்ம வந்துட்டோம். இது இது யார் வீடுனா, இது வந்துட்டு எங்கள் பெரிய மாமனார் வீடு. இங்கே பாருங்கள், ரெண்டு பாப்பா பிரியங்காவெல்லாம் இருந்தாங்கல்ல, வீடியோவுக்கு வந்தாங்கல்ல, இப்போ இதுதான் அவங்க வீடு. நம்ம இப்படியே தான் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். எப்படி போனாலும் சுற்றி சுற்றி வந்துடலாம். இது யார் வீடுனா, இதை நாங்கள் பெரிய மாமனார் வீடுன்னு சொல்லியிருந்தேனே. புக்குனின்னு வீடியோவில் வந்திருப்பாளா, அவங்க வீடு தான் இது. புக்குனிமே வரேன்னு தான் சொல்லியிருந்தா. இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு அப்பா வந்து அடிச்சிட்ருக்காங்க, நெல் சுத்தம் பண்ணுறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
ମୁଁ ଖାଇ ନାହିଁ।
ଆଉ
ହଁ ନା। சரி ஓகே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மனசு சரியில்லைங்க எனக்கு உண்மையில். நான் சாப்பிட்றதுக்காக போகலை, எந்த மாதிரி கோயில் இருக்குது, எந்த மாதிரி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக தான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்கங்க உண்மையில். எனக்கு நம்ம இங்கேயே காலம் ஃபுல்லாக தள்ளணுமான்னு எனக்கு ஒரே யோசனையாக வந்துருச்சு. எனக்கு அந்த டைமில் எனக்கு நிறைய யோசனை வருது எனக்கு. சரி பார்க்கலாம் எப்படின்ட்டு போக போக. ஏன்னா நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு கோயிலுக்கு சரி, ஒரு விசேஷத்துக்கு சரி, ஒரு அப்படி இப்படி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தால் இந்த மாதிரிலாம் சாப்பாடு கொடுத்தா கண்டிப்பாக முடியவே முடியாது, சாப்பிடவே முடியாது. நிஜமாக சுத்தம் இல்லாமல் பண்ணிட்டாங்கங்க. சரி ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ, அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
ଆଇଲ ଖାଇଲୁ ନାଇଁ?
நன்றி. சாப்பிட போகிறேன். அண்ணி சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க.